உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு நான் நவகிரகங்களை பிரார்த்திக்கிறேன். என்னுடைய கடவுள் நவகிரகங்கள். அந்த நவக்கோள்கள் தான் நவக்கோள்களின் நாயகர் சூரியன். அந்த சூரியனை நாம் வழிபடுவோம், வாழ்க்கையில் சிறந்து விளங்குவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும், ஒரு மூணு ஆங்கிளில் நான் உங்களை பார்க்குறேன். ஒன்று, உங்களுக்கு வீடியோ செஞ்சு கொடுக்கலான் இருக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோச்சார கிரகங்களுடைய பலன்கள். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாமே வந்து ஜனனகால ஜாதகத்தோடு சேர்த்து பார்க்கணும். பொதுவாக சொல்லிட்டு உங்களுடைய ராசியில் இப்பொழுது சுக்கிரன் இருப்பதால் இந்த வருஷம் இங்கே இருக்கும், இந்த மார்கழி மாதம் பூரா ரெண்டில் செவ்வாய் சூரியன், பணம் வரும் செலவாகும் இப்படின்னு பொதுவாக சொல்கிறதை விட ஜாதக ரீதியான திசா புத்திகளையும் வச்சுக்கிட்டு கோச்சார ரீதியான பலன்களையும் மிங்கிள் பண்ணி, அதே மாதிரி உங்களுக்கு ஜென்ரலாக உங்களுடைய மைனஸ் ஆர் ப்ளஸ்ஸு இந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத ஒரு அன்லிஸ்டட் வீடியோ, அது வந்து யூடியூப் சேனல், என்னுடைய சேனலில் இருக்கும். உலகத்தில் வேறு யாரும் பார்க்க முடியாது, நீங்கள் தான் பார்க்கலாம். உங்களுக்கு நான் அனுப்புனேன்னா அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எல்லா வருஷமும் அது பாட்டுக்கு இருக்கும். ஆக அதுக்கப்புறம் நான் அதை டெலீட் பண்ணிடுவேன். சரிங்களா? இது ஒன்று பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது உங்களுடைய அந்த ஜனனகால ஜாதக ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன திசை போகுது, அதில் என்ன புத்தி, ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரே புத்தி போகுதா? இப்போ நீங்கள் அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, புதன் திசை ஓடிட்டு இருக்கோம், கேது வரலாம், அதே விசாகம் அதே அதுதான், கேட்டை சுக்கிரன் வரலாம். இதெல்லாம் நல்ல அமைப்பில் இருந்ததுன்னா இந்த கோட்சார ரீதியான பலன்கள் வீடியோலாம் பார்க்காதீங்க போய், இதெல்லாம் தேவையில்லாதது. இப்போ எனக்கு சுக்கிரன் போயிட்டுருக்கு. இந்த சுக்கிரனில் ஏழரை ஏழரைங்கிறாங்களா, நான் ஏழரையை பற்றி கவலைப்படலை. ஏன்னா என்னை வழிநடத்தக்கூடிய ஜாம்பவான் யாருன்னா தசாபுத்தி. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து நல்ல குரு பார்வையோட நல்லா இருக்கிறதுனால எனக்கு ஏழரையை பற்றி நான் போய்க்கிறது இல்லை. ஏழரை வருஷமும் நம்ம அதை அதை திரும்பியே பார்க்கக்கூடாது. அது மாதிரி அந்த ஒன் இயர் வருஷத்துக்கு ஒரு முறை என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னை பற்றி அறிந்தவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், இந்த மூணு பேர் தான். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு நம்ம வீடியோ பண்ணி கொடுக்க முடியாது.
ஆக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த வருடக்கோள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலைங்க நாலு கோள்கள் டிரான்சிட் ஆயிருக்கு. ராகு, கேது, சனி, குரு நாளையும் வச்சுக்கிட்டு இந்த பெயர்ச்சியினால விருச்சிக ராசி மாணவ மாணவிகள்லேருந்து வாலிப வயோதிகர்கள் வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சும்மா நம்ம எடுத்தங்கழுத்தோம்னு சொல்லி உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் அதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறதை விட ஒரு லாஜிக்கோட புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லிட்டோம்னா தெளிவாக அதே மாதிரி விரிவாக புரியும்படியாக இருக்கும். உங்களுக்கு விருச்சிக ராசி பதினொன்றாம் இடத்தில் கேது, இது ஒரு நல்ல விஷயம். விருச்சிக ராசி வீடியோ நிறைய பேர் பார்த்தீங்க. அதாவது இந்த இதில் ராகு கேது பயிற்சியில் அதில் உங்கள் வீடியோ மட்டும்தான் ஒரு முப்பதாயிரம் பேர் ட்ரெண்டிங் ஆயிருந்தது. ஏன்னா அந்த வாய்ஸ் லாஸ்னால அந்த யூடியூப்பில் வந்து என்னுடைய வீடியோலாம் ப்ரமோட் ஆகலை. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா எனக்கு ரொட்டீனாக நம்முடைய வாடிக்கையாளர்கள் இருக்காங்க இல்லையா, அதுவே போதும். ரைட். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பதினொன்றாம் இடத்துல வந்து இருக்கும் பொழுது இது விசாக நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நாலாம் பாதம் வரைக்கும் எப்படி அந்த ரேஷியோலாம் போட்டிருந்தேன். அறுபது நாட்களுக்கு இப்படிலாம் வேலை செய்யும் பார்த்துக்குங்க. பொதுவாக ஓவரால் அந்த ஒன்றரை வருஷத்துக்கு இந்த ராகு கேதுக்கள் உங்களுடைய பவுண்டரிக்குள்ளார தான் உங்களுக்கு பதினொன்றாவது பவுண்டரிக்கு வருது. இங்கே அஞ்சாவது பவுண்டரிக்கு வரும். அஞ்சை விட பதினொன்று தான் உங்களுக்கு நன்மை செய்யும். அஞ்சு என்ன கெடுதல் செய்யும் அப்படின்னா, முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல தசாபுத்தியினுடைய சப்போர்ட் தேவை. ஐந்தாம் இடத்தில் ராகு பேராசையை தூண்டும். ஐந்தாம் இடத்தில் ராகு எதிர்மறை எண்ணங்களை தூண்டும். ஐந்தாம் இடத்தில் ராகு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகள், பூர்வீக சொத்து, பூர்வீகம், குலதெய்வம், உங்களுடைய உயர்கல்வி, படிப்பு சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள். நீங்கள் புதுசாக ஏதோ ஒன்று படிக்கணும். ஏன்னா அது வந்து உபதேசம் செய்யக்கூடிய இடம். ஒரு பிஹெச்டி, எம்ஃபில், எம்ஃபில் இப்போ இல்லை பிஹெச்டி, அதெல்லாம் வரும்போது சில தடைகள் வரலாம். அந்த தடை காலங்களில் நீங்கள் என்ன நட்சத்திரம், அதில் அறுபது நாள் தான் இருக்கும். அதை தான் சொன்னேன் அந்த வீடியோவில் பாருங்கள். அடுத்தது மூன்றாம் இடத்தில் இருந்த சனி நாளில். இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம சனி, அது பத்தாம் இடத்தை பார்க்கும். தொழில் வகையில் வேலை விஷயங்களில் அதை நீங்கள் கவனம் செலுத்தி அதை சரியாக எடுத்துகிட்டு போகணும். அப்போ ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சனி பெயர்ச்சி வீடியோ அதில் போய் பாருங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன் அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த குரு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்கள் காட்டில் மழை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நேராக ராசியை சமசப்தமாக பார்க்கறது. ராசிக்கு அஞ்சு கூடையவன் ஏழில், அதே ரெண்டு கூடையவன் ஏழில் குடும்பம் அமைகிறது. திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்ல வரன் அமையும். வரன் அமைகிறதுல தடங்களுக்கு காரணம் இப்போ ரீசெண்டாக ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் ராகு கேது உள்ளே வந்துருச்சு. ராகு கேது லக்கணத்துக்கு ஏழுலையோ ரெண்டுலேயோ எட்டுலேயோ இருந்ததுன்னா தாமதம். அந்த மாதிரி நேரங்களில் நமக்கு என்ன தேவை? ஒரு உதவி தேவை. என்ன உதவி? ஒரு உற்றார் உறவினர், நண்பர்கள், ஒரு புரோக்கர், அவர் மூலமாக நமக்கு நல்ல ஜாதகம், நல்ல இடம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்கலாம், உங்கள் வீட்டில் பையன் இருக்கலாம், பொண்ணுக்காரங்க எங்கே இருக்காங்கன்னு எப்படி தெரியும்? நானும் தான் இலவசமாக மேட்ரிமோனி நடத்துகிறேன், பதிவு பண்ணுங்க, பதிவு செய்து ஆறு மாதத்தில் திருமணம் நடக்கும் அதிசயம்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு சொல்லி வச்சிருக்கேன். நாம் பொண்ணு மாப்பிள்ளை தேடுறோன்னா இல்லையோ, பதிவு பண்ண அவங்களுக்கு நடந்துருது. ஏன்னா அந்த ஆஃபீஸ் பொண்ணு கூப்பிட்டு விசாரிக்கும், இல்லை சார் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சிங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம். இது யார் பண்ணுற அந்த உற்றார் உறவினர் தான் அந்த ஏழாம் பாவம். ராசிக்கு ஏழில் குரு வருவதால், குரு பார்வை உங்களுக்கு இருப்பதால் உங்களுக்கு சரியான வரனை சரியான இலக்கை அடைவதற்கு வரன்னு கிடையாதுங்க. நீங்கள் குறி வச்சு அதை அடித்து குறி தப்பாமல் செயல்படக்கூடியவர் யாருன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது ஆரிய கூத்தாக இருந்தாலும் காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியது. ஆரிய கூத்தாக இருந்தாலும் காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியவங்க யாருன்னா விருச்சிகம். அதே மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தீர்மானிச்சிட்டாங்கன்னா அதை கரெக்டாக பிளான் பண்ணி அடிச்சிருவாங்க. அதை குறி பார்த்து அடிக்கிறதுக்கு, அந்த குறி தவறாமல் இருக்கிறதுக்கு கோள்களின் தாக்கங்களும் அவசியம். கோள்களின் தாக்கங்கள் மனம், புத்தி, சிந்தனை, செயல், அதன் வடிவாகத்தான் ஒரு மனிதனிடம் அது பிரயோகமாகிறது. இதை நான் பல நாட்களாக சொல்லிட்டு இருக்கேன். அப்போ இந்த இடத்துல பதினொன்றாம் இடத்துல கேது பெனிஃபிட், லாபம். நாலில் சனி, அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு வந்து வேலையாட்கள், தொழில் பத்தாம் பாவகம் சனி எங்க பார்க்கறதுனால சில தடைகள் வரலாம். அந்த தடையை உடைக்கணும்னா இவருடைய சப்போர்ட் வேணும். குரு அந்த குரு முப்பது நாளுக்கு மேலே சாட்சாத் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கும்போது அப்போ தான் அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய காலம். அதே மாதிரி பெண்ணை தேடும் படலம், பையனை தேடும் படலம், திருமணம் நடக்கிறது, உறவினர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது, உறவுகள் மேம்படுறது, கூட்டாய் தொழில் அமைகிறது, கூட்டாளிகளுடைய சப்போர்ட் கிடைக்கிறது, இதெல்லாம் அப்போ தான். புரியுதுங்களா? ஒரு நிகழ்ச்சி என்பது பொழுதுபோக்கும் நிகழ்ச்சியாக இல்லாமல் உங்களை நீங்களே பழுதுபார்க்கும் நிகழ்ச்சிகளாக இருக்க வேண்டும். அது என்னுடைய எண்ணம். ஐநூறு பேருக்கு போய் சேர்ந்தாலும் ஐநூறு பேருடைய வாழ்க்கையும் சிறப்பாக வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். பிடித்தால் பகிர் பகிருங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் ராசிக்காரங்களுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க. ஏன்னா இப்படித்தான் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னுடைய அனுபவத்தில் சும்மா எடுத்தோன்னே ஏங்க நீங்கள் உழைப்பால் உயரக்கூடியவங்க, உங்களுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தாலும் பிடிக்காது, எளிமையாக இருப்பீங்க, ரிசர்ச் மைண்ட் உண்டு, சோறு தண்ணி பார்க்க மாட்டீங்க, கால நேரம் பார்க்க மாட்டீங்க, உழைப்பு உழைப்பு உழைப்பு, ஆழமான ராசி நீங்கள். உங்களுக்கு போய் ஐயாயிரம் கோடி ரூபா வரப்போகுதுன்னு சொன்னோன்னா வந்துருமா? எப்படி வரும்? ஏன்னா நீங்களாம் ஒரு முற்போக்கு சிந்தனைவாதி. ரெண்டாவது பகுத்தறிவாக யோசிக்கக்கூடிய ஆட்கள். ஜோதிடத்தின் மீது அதிகம் நம்பிக்கை இல்லாதவர்களும் விருச்சிக ராசியில் நிறைய இருப்பாங்க. ஏன்னா அவங்க உழைப்பு மட்டுமே நம்பக்கூடியவங்க. அந்த உழைப்பில் ஊதியம் கிடைக்காதவர்களுக்கு என்ன செய்யலாம்? அதுதான் என்னுடைய அட்வைஸ். உங்களுக்கே நல்ல தசாபுத்தி பலன்கள்லாம் நல்லா இருந்ததுன்னா அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்காதீங்க சார், பெஸ்ட். ஒரு சுக்கிரன் அனுச நட்சத்திரம், ஒரு வீனஸ் நடக்குது, விசாக நட்சத்திரம் புதன் நடக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குமே கோச்சார பலன்கள் வேலை செய்யாது. ஏன்? அந்த கோள்கள் பாசிட்டிவான கோள்கள், அது உங்களுடைய லக்னத்திற்கு நல்ல இடத்துல இருக்கும். இருந்ததுன்னா ராஜயோகம். ரைட். அடுத்தது இந்த ராகு என்பது ஐந்தில் இருக்க ஒரு ப்ரிகாஷன்லாம் எப்படி இருக்கணும் சார்? மாணவ மாணவிகளே, உங்கள்கிட்ட ஆரம்பிக்கிறேன். ஐந்தில் ராகு, நீங்கள் ட்ரீம், கனவு காண்பது. ஏற்கனவே கனவுக்கு உண்டான கிரகம் நீசம் சந்திரன். அதனால் உங்களுக்கு கனவு காண்றதை விட அந்த ஸ்பாட்டில் போனீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்ப்பீங்க, இதுக்கு என்ன பண்ணணும் உடனே முடிவு பண்ணிடுவீங்க. அடுத்த நிமிஷம் உங்கள்கிட்ட ஆள் பலம் இருக்கும், எல்லாத்துக்கும் கான்டாக்ட் வச்சுருப்பீங்க. அதை உடனே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குங்கிறது இதுதான். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட மாணவ மணிகளுக்கு ஐந்தாம் பாவகம் நீங்கள் முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல ராகு இருக்கிறதுனால என்ன படிக்கலாம்?
உங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பரிசாக நியூ இயர் கிஃப்டாக பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, place of பர்த்லாம் அனுப்பி என்ன படிக்கலாம் அப்படின்னு கேளுங்க. உடனடியாக ஒரு பக்கம் ஜாதக ஜெராக்ஸ், ஜாதக ஒரு சார்ட்டு, ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விட்றேன். எனது விருப்பம் அப்படின்னு உங்களுடைய விருப்பத்தையும் போடுங்க. உங்களுடைய விருப்பம் நிறைவேறுமா? ஏ வியாதி இருக்கு, அதுவாக தனியாக தானாக குணப்படுத்திட முடியுமா? ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம சொல்கிறோம், அவர் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுப்பார், மாத்திரையை வாங்கி போடணும். ஜோதிடங்கிறது இதுதான், ஒரு வாழ்வியலுக்கு ஒரு வழிகாட்டி, அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். வேறு கோள்களெல்லாம் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. கோள்களை வச்சுட்டு நாங்களும் பரிகாரம் பண்ணி அதெல்லாம் எதையும் மாற்ற முடியாது. கோள்களுக்கு தக்கவாறு உங்களுடைய அசைவுகளை மாற்றிக்கலாம், கோள்களுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய போக்கை மாற்றிக்கலாம், சரிங்களா? அது மாதிரி அந்த குழந்தைகளுக்கு என்ன படிக்கலாங்கிறத அழகாக சொல்லித்தரேன். அதுக்கு அடுத்தது படித்து முடித்தவர்கள், வேலைக்காக பிரயத்தனம் செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு விசாகமாக இருந்தால் சனி முடியும், புதன் துவங்கும், அல்லது சனி நடக்கும். அதே மாதிரி அனுசமாக இருந்தால் புதன் நடக்கும். எந்த மாதிரி கேம்பஸில் செலெக்ஷன் ஆனாலும் வேலைக்கு போயிருங்க. கிடைத்த வேலைக்கு போகிறது மிகச்சிறந்தது. ஐந்தில் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி, எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசிகளில் முதன்மையானது எது? விருச்சிகம். நான் படித்த படித்த படிப்பு, என்னுடைய திறமை, அதற்கு தக்க வேலை வரும் வரை நான் காத்திருப்பேன் என்று சொல்லக்கூடியவர் யார்? விருச்சிக ராசி. நான் என்னுடைய சஜஷன் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், சில நேரங்களில் சில மனிதர்கள் புலி பதுங்குவது பாய்வதற்காக. ஆக நீங்கள் கிடைத்த வேலைக்கு ஏன் போக வேண்டும் என்றால், ஐந்தில் ராகு இருக்கும்போது எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்த்தது நேர் ரெட்ரோகிரேட் ஆப்போசிட்டாக வரும். அப்போது கிடைச்ச வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டோம்னா ஒன் இயர் ட்ராவல் பண்ணுவோம், அதுக்கப்புறம் கோள்கள் மாறும். This too will pass away, இதுவும் கடந்து போகும். அதனால் அதெல்லாம் எடுத்துக்கோங்க, கிடைச்சதுக்கு போய்க்கோங்க. அதுக்கு அடுத்தது ஆல்ரெடி வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி சகோதர சகோதரிகள், இந்த அர்த்தாசிரம சனி என்பது பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வேலையில் தேவையில்லாமல் ஐந்தில் ராகு இருப்பதால் நீங்களாக ஒரு முடிவு செய்து வேற வேலைக்கு ஜம்ப் ஆகலாமா? அப்போ நீங்கள் ஜனனகால சார்ட்டை பார்க்கணும்.
ஜாதக ரீதியாக நடப்பு தசாபுத்திகள் என்ன, அந்த தசாபுத்தியினுடைய அடிப்படையில் மாற்றலாம். இல்லை என்றால் சிவனேன்னு இந்த வேலையிலே இருங்க. அதுக்கப்புறம் திருமணம் ஆகாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், ராகுகேது தோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம், ஒன்றுக்கு மேற்பட்ட பலதார அமைப்புகள் எவ்வளோலாம் வந்திருக்கு. ஆக இந்த ராசியை குரு பார்க்கறதுனால ஒரு நல்ல வரன் வந்து முப்பது நாளுக்கு மேலே அமையும். அமைந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க, மேட்சிங் பார்த்து தரேன். No matching no cost, good match, ஒரு சொற்ப அமௌண்ட்டு அனுப்பி விடுங்கன்னு சொல்லுவேன். ஆக அந்த நல்ல எண்ணெய் என்னுடைய அனுபவத்தில் உங்களுக்கு நல்ல வரன்களை அமைத்து கொடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு துறையில் இருந்தால் அதில் சில சலுகைகள்லாம் பண்ணணுங்கிறது என்னுடைய நோக்கம். மாணவர்களுக்கெல்லாம் பாருங்கள், இலவசமாக என்ன படிக்கலாம். அதே மாதிரி மேட்சிங் இல்லைன்னா பணம் வாங்குறது இல்லை. இன்னும் சிலர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பணம் வாங்காமல் பார்ப்போம். அதெல்லாம் நம்ம இங்கே பப்ளிக்கில் சொல்ல முடியாது, பட் அது ஆஃபீஸுக்கு வரும்போது சொல்கிறேன். ரைட். அடுத்தது, இந்த திருமணமாகி குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் எப்போதுமே காலபுருஷனுக்கு இதுதான் கர்ப்ப கர்ப்பப்பை. நல்லா புரிஞ்சுங்க. என்னுடைய ஆய்வில் நிறைய பெண்களுக்கு குழந்தை பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு விருச்சிக ராசி அந்த பெண் வந்தாங்க. என்னுடைய மகள் வயது விருச்சிக ராசி. அப்படியே அவங்களுடைய லக்கண ரீதியாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய கேது தசை நடந்துகிட்டு இருக்கு. அது அனச நட்சத்திரம், கேது போயிட்டு இருக்கு. கேது ஒன்பதாம் இடம், அந்த ஒன்பது கூடையவனோட சேர்ந்து எட்டில் மறைஞ்சிருக்கும்போது அப்போ வந்து நான் என்ன கேட்டேன்னா, உங்களுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு கடக லக்கணம், பொதுவாக அஞ்சு புத்திரஸ்தானம், பெண்ணுக்கு ஒன்பதாம் பாவம் புத்திரஸ்தானம். ஒன்பது கூடையவன் குரு எட்டில் மறைஞ்சு கேதுவின் சேர்க்கை. இது வரைக்கும் நிறைய செலவு பண்ணாங்க. நான் கேட்டேன், நீர்க்கட்டிகள் இருக்கிறதா? ஆமாம், இப்போதான் கிளீன் பண்ணணும். ரைட். அப்போ விருச்சிகம் எதை குறிக்கிறது? ஆணுக்கு கிட்னியையும் பெண்ணுக்கு கர்ப்பப்பையும். ஆக இதுல இந்த குரு முப்பது நாளுக்கு மேல இந்த ராசியை பார்ப்பதால் அந்த குற்றங்கள் நீங்கும். சார், இந்த உலகம் பெரியது, சும்மா ஒரு நெகட்டிவான பலன்கள் நடக்கும் நடக்கும்னு சொல்றோம், நடக்காது சார். யாருக்காவது ஒருத்தங்க நடந்துக்கணும். பாசிட்டிவ் இருக்கு இல்லையா? காலமும் நேரமும் கனிந்து வரும்பொழுது என் போன்ற பாசிட்டிவான அப்ரோச்சர்ஸ் ஆய்வுக்கு கிடைச்ச வெற்றி நிறைய இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், விருச்சிக ராசி கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் கழிச்சு நான் சொல்லி குழந்தை பிறந்து இந்த டேபிளில் போட்டு பேர் வச்சுட்டு போனாங்கன்னு. இப்போ இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷம் இருக்கும் அந்த குழந்தைக்கே. இப்போ இருபது வயசு இருக்கும். அந்த பெண்ணுக்கு ரொம்ப நம்பிக்கை. அதான் விருச்சிக ராசி நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரும் நம்ப மாட்டீங்களா? அந்த அந்த பொண்ணுக்கு நம்பிக்கையே கிடையாது ஜோசியத்தில். என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இங்கே வந்து ஜாதகம் பார்த்துட்டு ரொம்ப மனநிறைவோடு நேற்று போகிறாங்க.
ரைட், அந்த குழந்தை கிடைக்குங்க, நம்பிக்கையோடு இருங்க. அதுக்கடுத்தது வேலையில் புதிய வேலைக்கு மாறக்கூடியவர்கள் இந்த முப்பது நாளுக்கு மேலே மாறுங்க, அதுக்கு முன்னாடி வேண்டாம். ஏன்னா அந்த குரு பார்வை கோடி புண்ணியம். உங்களுக்கு லாபஸ்தானம் கேதுவையும் குரு பார்க்க பதினொன்றாம் இடம். அதே மாதிரி அந்த உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கும். இந்த மாதிரி இந்த பயிற்சி பலன்கள்லாம் எடுக்கணும். பயிற்சியை சும்மா எடுத்துட்டு நமக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு நல்லது இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அப்படின்னா நம்ம இந்த வருஷத்தில் வந்து யாருக்கு டாப் நம்பர் டாப் டென்லாம் போடுவாங்க. சினிமா சன் டிவியில் போடுற மாதிரி டாப் டென்னில் டாப் டுவெல் பன்னிரெண்டு ராசிகள், அதில் நீங்கள் முதலாவது இரண்டாவது, அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் லாஜிக் இல்லை. லாஜிக்குங்கிறது இப்படி தான் எடுக்கணும். குரு பயிற்சி முப்பது நாளுக்கு மேலே உங்களுக்கு வரப்போது சாதகமான பலன்கள். சனி பயிற்சி உங்களுக்கு நாலாம் இடம், வயசானவங்களுக்கெல்லாம் அந்த நோய்த்தன்மை, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ், ஒரு சிலர் குழந்தை கிடைக்காதவர்கள் ஹாஸ்பிட்டல் போவாங்க, அந்த மாதிரி ஹெல்த்து. ராகு கேது பயிற்சி கேதுவினால் அபரிமிதமான லாப மேன்மைகள். அந்த ராகு அப்படிங்கிறது ஐந்தாம் இடம், முக்கிய முடிவுகள் எடுப்பதில் கவனம் தேவை. தொழிலதிபர்கள் புதுசாக எதையும் தொழில் துவங்குறாக இருந்தால் ஜனனகால ஜாதகத்தை பாருங்க. அதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், புதுசாக வேலை பார்த்து முடிச்சு அடுத்தது இப்போ தொழில் பண்ணலான்னு இருக்கோம். ஒரு அஞ்சாறு வருஷம் ஒர்க் பண்ணியாச்சு. நீங்கள் அனச நட்சத்திரம் கேது வருதான்னு பாருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. விசாக நட்சத்திரம் புதன் திசை நல்லா இருக்கும், ஜென்ரலாக சொல்கிறேன். அடுத்தது கேட்டை சுக்கிர திசை நல்லா இருக்கும், ஜென்ரலாக சொல்கிறேன். அது ஜாதகத்தை பார்த்துட்டு சொந்த தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இன்னொரு தொழில் துவங்கலான்னு இருக்கேன். அப்போ அஞ்சில் ராகுவஸ் படம் போட்டு பார்க்கணும். நீங்கள் என்ன நட்சத்திரம், எத்தனாம் பாதம், இந்த அறுபது நாள் இது வந்து அதை விட்டு கிராஸ் ஆகி போயிடுச்சா இல்லையா, இதெல்லாம் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். பார்த்ததுக்கு அப்புறம் தான் பெனிஃபிட் எப்போ வரும், எந்த நட்சத்திரத்துக்கு பாதத்துக்கு எப்போ வருது, அப்போ தான் சார் அதெல்லாம் அறுவடை பண்ண முடியும். சும்மா எடுத்தாங்க எடுத்தோன்னு பார்த்துட்டு நல்லா இருக்கும்னு போகக்கூடாது. அந்த ஒன்றரை வருஷமும் நமக்கு அவ்வளோதான் அவுட்டுன்னு நினைக்கக்கூடாது. ரெண்டுமே ரெண்டு கருத்துக்களையும் நான் மாறுபடுறேன். ஒன்று இந்த வருஷம் ஆகா ஓஹோன்னு இருந்ததுன்னா அப்புறம் அடுத்த வருஷம் படுத்துறாங்க. இந்த குரு பயிற்சிலாம் பாருங்கள், இந்த வருஷம் நல்லா இருக்கிறவங்களுக்கு அடுத்த வருஷம் நல்லா இல்லைம்பாங்க. இந்த வருஷம் யோகம் பெறக்கூடியவர்கள் அடுத்த வருஷம் பாதிக்கப்படக்கூடியவர்கள்பாங்க. இந்த கருத்துலேருந்து நான் மாறுபட்டு கோச்சார பலன்களை உங்களுக்கு ஒரு இருபதோடு நிறுத்திக்கிட்டு மீதி எல்லாமே உங்கள் லக்னம் ராசி இருபது இருபது நாற்பது, மீதி அறுபது தசாபுத்திகள் ஜனனகால ஜாதகம். இப்படி எடுத்தீங்கன்னா பாருங்கள். ஏன்னா பத்து லக்கணம் திறமை புத்தி அறிவு, பத்து பர்சன்ட் உங்களுடைய ராசி. அவர் நல்ல மனுஷன் சார், அவருக்கெல்லாம் ஒன்றும் வராது போங்க.
பத்து லக்கணம் சார் அவர் திறமையானவருங்க, அதெல்லாம் சமாளித்து ஓட்டிடுவாருங்க வண்டியை. இருபது சதவீதம் சார் டிராஃபிக் ஜாமுங்க, ஏழரை சனி இருபது சதவீதம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க. அது அது விளற வரைக்கும் ஓரமாக நிற்கணும் சார். நின்னதுக்கப்புறம் அறுபது சதவீதம் திசாபூத்தி நல்லா இருந்ததுன்னா இவர் ஏன் ரோட்டில் போகிறாரு, ஃப்ளைட்டில் போகணும்ல. இதான் தெரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே. என்னை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவர்களை கவர் பண்ணோம், திருமணம் ஆகாதவர்களுக்கு சொன்னோம், குழந்தை பாக்கியத்துக்குன்னு சொல்லியிருக்கோம். ஹெல்த் வைஸ் செக்கப்புக்கு போங்க வயசானவங்களாம், அதெல்லாம் வந்து அர்த்தாசிரம சனி, உயிருக்கு ஆபத்தெல்லாம் இல்லை, பெரிய லெவலெல்லாம் போய் இப்போ பயந்துக்காதீங்க. தசாபுத்திகள் என்னங்கிறத பார்க்க சொன்னோம். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடியவர்கள் கிடைச்ச வேலைக்கு போங்க, கேம்பஸில் செலக்ட் ஆகி நீங்கள் கிடைச்ச வேலைக்கு போயிருங்கன்னும், வேலை கிடைச்சவங்க திடீர்னு இப்போ ஜம்ப் ஆகாதீங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி தொழிலதிபர்கள் இருக்கிறத இந்த முப்பதாம் தேதிக்கு மேலே புதிய தொழில்கள் ஆரம்பிங்கன்னு சொன்னோம். ஒரு வருட பலன்கள் உங்களுக்கு விரும்பினால் வீடியோவாக போட்டு தருகிறேன், அதை வைத்து கொள்ளுங்கள். வருடத்திற்கு ஒரு முறை என்னிடம் ஜாதகம் பாருங்கள், அவ்வளோதான். இயர்லி ஒன்ஸ் நமக்கு பிடித்த சொல்வது சரியாக மேட்ச் ஆகக்கூடிய அவருடைய அவர் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வந்தால் நடக்கும் என்ற நம்பிக்கை யார்கிட்ட இருக்கிறதோ அந்த ஜோசியர்கிட்ட வருஷத்துக்கு ஒரு டைம் ஜாதகம் பாருங்கள். இது என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்காகவும் நாம் கொடுக்கக்கூடிய வருங்கால ஜோதிடர்கள் இந்த மாதிரி மெத்தடில் இந்த புத்தாண்டு பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் பாருங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். என்ன விருச்சிக ராசி நேயர்களே, உழைப்பால் உயரக்கூடியவர்கள் எப்படி உழைக்க வேண்டும், எப்படி அதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று மிக தெளிவாக தெளிவாக புரியும்படியாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நெல் கவனி செல். அடுத்த வீடியோ தான் விருச்சிக ராசி எங்கெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், எங்கெல்லாம் கவனிக்கணும், எதையெல்லாம் கவனிக்கணும், எப்படியெல்லாம் செல்லணும் அழகாக சொல்ல போகிற. மீண்டும் உங்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.